ஓட்டி வீடு சொன்னார்கள் அம்மா.
ஐயோ அத கேட்டு எந்த நல்லர் தாயே என் தாயே அம்மா காட்டில் வீடு சொன்னாரம்மா தாயே.
அம்மா, இந்த அருண் மனக்கானகம் மிருக ஜாதிகள் வசிக்கக்கூடிய வனம், மனித சஞ்சாரம் இல்லாத இடத்தில் இந்த பாவி எதற்காக அழைத்து வந்தேன் தெரியுமா? அன்னொரு நாள் தன்னிலைக்கப்பட்ட ராவணன் தாங்களை சிறைமீட்டு சென்றார். அந்த ராவணனை கொன்று அக்கினியில் மூழ்கி அயோத்திபுரி வந்த பொழுது நாட்டு 56 நாட்டு மன்னருடைய சந்தேகம் தீர்ந்து விட்டது. இருந்தாலும் இந்த மக்களுடைய சந்தேகம் தீர்ந்து விட்டதா இல்லை என்று நம்மளுடைய அரண்மனை இருக்கின்ற தலையார் மார்களை அழைத்து நம்மளுடைய அண்ணன் ரகு ராமச்சந்திரமூர்த்தி நகர் சோதனை பார்த்து வர சொன்னார் அம்மா. அப்பொழுது நம்மளுடைய தலையார்மார்கள் அனைத்து தெருவில் சென்று நகர் சோதனை பார்த்து வருகின்ற பொழுது 10ஆம் தெருவில் வசிக்கக்கூடிய ஒரு ஏகாலி அண்ணவனுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் சண்டையிட்டு தன்னுடைய மனைவியாகப்பட்டவள் தாய் வீட்டுக்கு பிணங்கி சென்று விட்டார் அம்மா. அண்ணவன் பசி கொடுமை தாங்க முடியாமல் தன்னுடைய தாயிடத்தை சென்று பசியாக இருக்கின்றது தாயை சாதம் சமைத்து போட வேண்டும் என்று சொல்லும் பொழுது, உன்னுடைய மனைவி எங்கே? சென்ற மனைவி அழைத்து வந்து ராசி செய்து வாழ வேண்டும் மகனே என்று சொல்லும் பொழுது அண்ணவன் தெரிவித்தான் அம்மா, ஒத்த வழியில் ஓடி போனவளை அழைத்து வந்து ஒரு நாள் வாழ முடியாது என்று அண்ணவன் தெரிவித்தாராம். இதை கேட்ட தன்னுடைய தாய், ஏன் வாழ முடியாது? இந்த 56 நாட்டை ஆளக்கூடிய அந்த ரகுராமச்சந்திரமூர்த்தி மனைவி சீதாபிராட்டிக்கு அந்த தென்னிலைக்கப்பட்ட ராவண சிறைமீட்டு சென்றார். 8 மாத காலமாக அசோக வனத்தில் வைத்திருந்தார்கள். மீண்டும் அழைத்து வந்த அண்ணவன் வாழவில்லையா? அவருடைய குலத்தை விட உங்களுடைய குலம் மேல்மையா என்று அண்ணவருடைய தாய் கேட்க அண்ணவன் தெரிவித்தார் அம்மா, அந்த அடிக்கிற வெயிலுக்கும் வீட்டு காட்டுக்கும் அயோத்தி ஆளக்கூடிய ரகுராமச்சந்திரமூர்த்தி சூரிய குலத்திற்கு ஏற்றுக்கொள்ளும், என்னுடைய வீரம் பொருந்திய வீரபத்திர குலத்துக்கு ஏற்கவே ஏற்காது என்று அண்ணவன் சொன்னதை கேட்டவுடன் தலையார்மார்கள் அண்ணவன் மார்கை மார்கால் கட்டி வந்த அண்ணன் எடுத்து சொல்லும் பொழுது இதை கேட்ட அண்ணன் ரகுராமச்சந்திரமூர்த்தி குற்றமெல்லாம் நம்மிடத்தில் வைத்துக் கொண்டு அண்ணவனை குறை சொல்வதா என்று நம்மளுடைய மானம் பெரிதா சீதா பெரிதா என்று எண்ணி பார்க்கும் பொழுது மானம்தான் பெரிது என்று மனதில் எண்ணி நம்மளுடைய அயோத்தியில் இருக்கின்ற தம்பிமார்கள் பரதன் சத்திருக்கன் இருவரும் அழைத்து தாங்களை கொண்டு போய் ஆரண்யமான கானகத்தில் விட சொன்னார் அம்மா. ஆனால் இருவரும் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் என்ன அழைத்து, தம்பி லட்சுமணா, பரத சத்திருக்கன் தாங்கள் மூவருமே இருக்கின்றார்கள் என்று நம்பியிருந்தேனே. ஆனால் இப்பொழுது நம்மளுடைய பரத சத்திருக்கன் இருவருமே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அண்ணவன் சொன்னதைப் போல தாங்களும் சொல்லாமல் உன்னுடைய தாய் சீதாவை 6 மணி கானகத்தை சென்று விட்டு வா தம்பி என்று தெரிவித்தார்கள். தாயி, முடியாது என்று சொல்லும் பொழுது என்னுடைய அண்ணன் ரகுராமச்சந்திரமூர்த்தி அரண்மனைக்கு முன்பதாக தன்னுடைய பானத்தால் உயிரை மலைக்க துணிந்து விட்டார்கள் அம்மா, உயிரை மலைக்க துணிந்து விட்டார்கள். நான் என்ன செய்வேன்? அண்ணர் வாழ வேணும், ஹரிராமன் தலைய வேணும், அண்ணரை நம்பியிருக்கின்ற அயோத்தி மக்களை வாழ வேண்டும் என்று இந்த பாவி ஒரு 5 மாத கர்ப்பிணி பெண் என்று பாராமல் ஆறினமலை கானகத்திற்கு நான் அழைத்து வந்து விட்டேன் அம்மா. என் மீது எந்த ஒரு குற்றமில்லை தாயே, என்னுடைய அண்ணன் செய்த குற்றம் அம்மா. என்னை மன்னிங்கள் தாயே, என்னை மன்னிங்கள்.
லக்ஷ்மணா, அதாவது ஒரு நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஒரு மன்னர் மனைவிதானே. இந்த பாவி அரண்மனையிலே எத்தனையோ வகையான பொன் பொருள் இருக்கிறது. உங்கள் அண்ணரை உனக்கு என்ன பொருள் மீது ஆசை என்றுதான் கேட்டார். இந்த பாவி அரண்மனையில் இருக்கக்கூடிய பொருளை சொல்லக்கூடாதா? பெண்ணுக்கு பின்பத்தி என்று சொல்வார்கள். அதே போல் நான் அரண்மனையில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கேட்காமல் வனவேடிக்கை பார்க்க வேண்டும் என்று இந்த பாவி எந்த நேரத்தில் வாயை திறந்து கேட்டேனோ அதுவே இந்த பாவிக்கு தலையெழுத்தாக மாறிவிட்டது லட்சுமணா. சரி, என் நிலைமை என்னானாலும் பரவாயில்லை.
ஹலோ.
நான் சொல்லக்கூடிய விவரத்தை தவறாமல் அரண்மனைக்கு சென்று அனைவரிடமும் சொல்ல வேண்டும். உங்கள் அண்ணரை காப்பாற்ற வேண்டும் தம்பி, காப்பாற்ற வேண்டும்.
இந்த உள்ளூர் சேர்ந்த அண்ணா பேர் சொல்ல வேண்டாம். உங்களுடைய நாடகத்திற்காக உங்கள் குழுவுக்காக 500 ரூபாய் நன்கொடையாக கொடுத்து அவர் பெருமை சேர்த்திருக்கிறார். அந்த பெருமை சேர்த்திய அன்பு உள்ள குடும்பம் ராமா என்ற களஞ்சியம் பெற்று, லட்சுமணா என்ற புகழை பெற்று, சீதனுடைய அனைத்து செல்வாக்கை பெற்று அவர்கள் குடும்பம் எங்கென்றும் வாரி வழங்கும் பாரி வள்ளலாக தேர வேண்டும்.
அயோத்தியபுரிய ஹரி ராமச்சந்திரமூர்த்தி ராம எப்படி ஓங்கி வளர்ந்ததோ அதுபோல ஒரு குடும்பம் பட்டி பெருகி பால் பாட பொங்கி பாலார் சொல்லுவாங்க. நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு கால வாழையடி வாழையாக வாழ்த்திருக்க சொல்லி வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
பணா, நான் சொல்லக்கூடிய விவரத்தை தவறாமல் அரண்மனைக்கு சென்று சொல்ல வேண்டும் தம்பி, சொல்ல வேண்டும். பேரை சொல்லாமல் எங்களை இருவருக்கும் 100 ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அன்னவர்கள் குடும்பம் ராமா என்றால் பாவம் தீர, ராமா என்றால் தோஷம் தீர, சீதா என்றால் செல்வாக்கப்பட்டு அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் கும்பத்துப்பால் குறையாமல் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். பேரை சொல்லாமல் அன்பு நெஞ்சம் எங்கள் இருவருக்கும் 100 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். ஆண்டவன் அருளிட்டு ஹரிராமர் புகழ்பெற்று சீதையின் செல்வாக்கப்பெற்று கும்பத்துப்பால் குறையாமல் அவர்களும் அவர் குடும்பத்தார்கள் பட்டிமாடு தொட்டிப்பிள்ளை அனைவரும் பலர செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். லட்பணா.
அண்ணா பேர் சொல்ல வேண்டாம் என்று மறுபடி அந்த அன்பு நெஞ்சம் வேறொரு அண்ணா இந்த நாடகக்குழுவுக்காக 100 ரூபாய் அன்பு கொடுத்து பெரும் சேர்த்திருக்கார். அந்த அன்பு சேர்த்திய குடும்பத்தார்களுக்கும் அந்த ராமா என்ற களஞ்சியம் பெற்று லட்சுமணா என்ற புகழை பெற்று சீதனுடைய அனைத்து செல்வக்காய் பெற்று அவர்கள் குடும்பம் என்றென்றும் வாரி வழங்கும் பாரி வள்ளலாக தர வேண்டும் சொல்லி அந்த பட்டி பெருகி பால் பட போகி அவர்கள் குடும்பம் பாலார் செல்வமாக நோய் நொடி இல்லை இன்றி 100 ஆண்டு கால வாழையடி வாழையாக வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
தாய்மார்களே, நேபாள நாட்டில் மிதிலையில் பிறந்த ஜனகனுடைய மகள் ஜனகாபூரில் பிறந்து அயோத்தியில் வாக்கப்பட்டு வனவாசம் 14 வருஷம் வனவாசம் போய் அசோகவனத்தில் தண்ணியும் இல்லை தவளும் இல்லாமல் உட்காந்து பழையபடி மீட்டி எடுத்து அயோத்திக்கு வந்து கர்ப்பமாகி பழையபடி அந்த அம்மாவை வனத்துக்கே அனுப்பியிருக்கிறாங்க. எதுக்காக அனுப்பியிருக்காங்க தெரியுமா? 7வது அவதாரமாக எடுத்திருக்கார் ராமர். மனித அவதாரமாக எடுத்திருக்கார். மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும், பெண்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அதுக்காக தான் எடுத்து.
ஒரு பெண் இப்படித்தான் வாழ வேண்டும். மிதிலையிலே பிறந்து ஜனகன் மகள் எடுத்து வளர்த்து அயோத்திக்கு கட்டிட்டு வந்து ராவணேஸ்வரர் தூக்கிட்டு போய் அசோகவனத்தில் 10 வருஷமாக வச்சிருந்து பழையபடி படையெடுத்து மீட்டி பழையபடி அந்த அம்மா அயோத்தி வந்து கர்ப்பமாகி ஜனங்கள் என்னென்னமோ பேசி நீதியை நிலைநாட்டுறதுக்காக ராமாவதாரம் 7வது அவதாரம் எடுத்திருக்கார் என் சாமி. இந்த நாடகம் ஒன்ற பொய்யில்லை, கற்பனை கிடையாது. எத்தனையோ நாடக கற்பனையில் இருக்குது. தயவு பண்ணி இந்த ராமாயணத்தை யாருமே அசால்ட்டை நினைச்சிடாதீங்க. அப்படி ஒரு மகாலட்சுமியாக பிறந்து ஒரு மானிட உருவத்தில் வந்து இந்த கலியுகத்தில் கூட இன்னும் 3 யுகம் முடிஞ்சு இந்த கலியுகத்தில் இன்னும் இந்த நாடகம் நடக்குதுன்னா அந்த திரேதா யுகத்தில் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்துக்குங்க. அதுக்காக சித்திரகூடம், அம்மா இறங்கின இடம், வால்மீகர ரிஷி வளர்ந்த இடம், ராமர் போன இடம், இந்த அடியேன் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டேன். வங்கக்கடலிருந்து அரபிக்கடல், இந்த மகாசமுத்திலிருந்து இமயமலை, இந்தியாவில் எத்தனை கோயில் இருக்கு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் அவர்கிட்ட நான் சரணடையலாம் பார்க்குறேன். கூப்பிட மாட்டேங்கிறார். ராமாயணம் உலகம் முடிய வரலும் இருக்கணும்னு அவர் ஆற்றுல இறங்கும் போது சொல்லிட்டு ஆற்றுல இறங்கினார் ராமர். ராமாயணம் உலகம் கலியுகம் முடிய வரையிலும் இந்த பேர் இருக்கணும் அப்படின்னு தான் அவர் ஆற்றுல இறங்கினார். இந்த ராமாயணத்தை நீங்கள் சாதாரண நான் நினைச்சிடாதீங்க. தயவு பண்ணி பெண்கள் எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படி இருந்து இந்த ராமாயணத்தை பார்த்து நல்ல முறையில் ரசிக்க வேணும், ரசிக்க வேணும். ராமா ஜெய் ராமா ஜெய் ராமா. அன்னைக்கு எவ்வளோ குடிசை இருந்தது. இன்னைக்கு அயோத்தியை பார், அயோத்தியை போய் இன்னைக்கு போய் பார். 77 ஏக்கரை எப்படி வச்சிருக்காரு பார். பார், கோயில் கட்டி, சீதை கோயில் கட்டி, ராமர் கோயில் கட்டி, ஆஞ்சநேயர் கட்டி. நான் அரசியல் பேச வரல. சுதந்திரம் வாங்கினார் மகாத்மா காந்தி, கோயிலை உற்பத்தி பண்ணினார் மோடி. இந்த மோடி இல்லைன்னா அந்த அயோத்தி இருக்காது. தயவு பண்ணி அரசியல் பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஒரு மனிதன் அதுக்காகவே பிறக்க வச்சிருக்கார் ராமர். அதனால் அந்த ராமாயணத்தை நீங்கள் சாதாரணமாக நீங்கள் நினைச்சிடாதீங்க. தயவு.
பண்ணி உங்க கும்பிட்டு நம்ம காசு.
அன்பு நெஞ்சம் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். ஆண்டவன் அருள்பெற்று அவர்களும் அவர் குடும்பத்தார்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ.
லட்மணா, அரண்மனைக்கு சென்று நான் சொல்லக்கூடிய விவரத்தை தவறாமல் அனைவரிடமும் சொல்ல வேண்டும் தம்பி, சொல்ல வேண்டும். பெண் பாவம் வரும் என்று எண்ணாமல் ராமரிப்போ
பெண்பாவோ பாருமென்று எல்லாமல் ராமருக்கு
புண்போல் மனது நோக செய்தாரையா ராம.
புல்போல் மாறகிரோக செய்தாரையா தம்பி.
தம்பி எல்லோரை போல நானும் வாழ்ந்து இருப்பேன் என்று
எல்லாரும் போல நாமல் வாழ்த்தீரி போவேன்.
பாவி எண்ணியதோர் எண்ணமெல்லாம் மண்ண போச்சே தம்பி.
என்னையாது என்னவெல்லாம் பண்ணா போச்சா தம்பி.
தாரணி புகழ் படைத்த தசரத ராமருக்கோ
தாராடி புகழ் படைத்த தசதார ராமாருக்கு
சீதா சரணம் செய்தாள் என்று சொல்லும் ஐயா தம்பி.
சரணங்கள் செய்தால் என்று சொல்லி வையா தம்பி.
எனது மாமிமார் மூவருக்கும் மலரடி பணிந்தனென்று
மாமிவா மூவருக்கு மலராடி பணிந்தேன்.
எனது மாமிமார்கள் மூவரிடம் சொல்லும் ஐயா தம்பி.
மாமீர மூவாரிடம் சொல்லி வையா தம்பி.
அந்த காரீரில் சூழ்வனத்தில் விட்டு வந்தேன் என்று
காரேரி சூர்வனத்தில் விட்டு வந்தேனே.
எனது கௌசல்யார் தேவியிடம் சொல்லும் ஐயா தம்பி.
கௌசல்யா தேவியிடம் சொல்லி வையா தம்பி.
ஐயா வறுமையாய் வனந்தனிலே விட்டு வந்தேன் என்று
எல்லோரும் போனே நான் விட்டு வந்தேன் என்று.
அந்த வசிஷ்டர் மாமுனியிடம் சொல்லும் ஐயா. லப்பனா, அரண்மனைக்கு சென்று அண்ணா, யாரோ ஒருவன் ஒரு ஏகாலியானவன் ஏதோ ஒரு தூசணமான வார்த்தை சொன்னான் என்பதற்காக நீங்களும் அதிக கோபத்தோடு அந்நியரை கொண்டு போய் 5 மாத கர்ப்பிணி பெண் என்று கூட பாராமல் மிருகங்கள் வாழக்கூடிய வனம் தண்டகாரண்ய வனத்தில் விட்டு விட்டு வர சொன்னீர்கள். நானும் உங்கள் வார்த்தையை மீற முடியாமல் தந்திர விஷயமாக அழைத்து சென்று அந்த வனத்தில் விட்டு விட்டு நமது அயோத்திக்கு திரும்பும் போது அன்னியார்கள் உங்கள் பாதார விந்தத்தை பணிந்தார்கள் அண்ணா என்று சொல்ல வேண்டும். மாமிமார்கள் மூவருக்கு மலரடை பணிந்ததாக சொல்ல வேண்டும். நமது குலகுரு வசிஷ்டரை வணங்கியதாக சொல்ல வேண்டும். நான் அனுதினமும் வளர்த்து வந்த அன்னைக்கிள்ளை தாரா மான் மயில்கள் இவைகளெல்லாம் அழியாமல் பாதுகாக்க வேண்டும் தம்பி, பாதுகாக்க வேண்டும். சென்று வாருங்கள் லட்சுமணா, சென்று வாருங்கள்.
ஹலோ. ஏ நம தாயனிதான் இத்தனை துயர வேண்டாம். எனமா தாயனிதான் இத்தனை துயர வேண்டாம். இந்த கானகம் வந்தமின்றி கருத்தினில் அஞ்ச வேண்டாம். அம்மா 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 அம்மா.
ஏனமா தாயணிதான் இத்தனை துயர வேண்டாம், காடகம் வந்தோம் என்று நீ கருதினில் அஞ்ச வேண்டாம். ஆ அம்மா ஆ
வானவ முனிவரெல்லாம் இந்த வானவ முனிவரெல்லாம் வந்துமே துணை இருப்பா. இப்ப நானுமே அயோத்தி சேர நன்மை வாக்கு தாரா. அம்மா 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 அம்மா.
நாடு அயோத்தி சேர எனக்கு நண்பையா வாக்கு தாரா. ஆ அம்மா ஆ
உன்னை மனும் விட்டு போக என்னமாய் மானம் தோணிவேல் தாய சீதா.
உன்னை வாட விட்டு போக என்னமாய் வா நந்தோடித்தேன் தாய சீதா.
அம்மா உன்னை மனும் விட்டு போக என்னமாய் மானம் தோணிவேல் தாய சீதா.
உன்னை வாட விட்டு போக என்னமாய் வா நந்தோடித்தேன் தாய சீதா.
அம்மா கன்னியல்லோ சூர்ப நல்கை அன்னை சொல்லி கேளாமானே தாய சீதா.
கண்ணியைக்கு துர்பழங்க அந்த கேளவாளே தாய சீதா.
அம்மா தன்னை மானோ செய்வமில்டு தன்னவள் வாழி மாறித்தாள் தாய சீதம்.
தன்னை வாழ தெய்வமென்று தளவாழ் வாழி மாறித்தார் தாய சீதா.
அம்மா காது கண்கள் மூக்கையெல்லாம் என் கைவால் அறுத்தேன் தாய சீதம்.
பக்கமானா காதி மூக்கை என் கைவா நான் அறுத்தேன் தாய சீதா.
அம்மா மானாக மாரிசானோ வனந்தனில வந்த போது தாய சீதம்.
மரணக சாலை உள்ளே பார்த்து வேதை காணவாளே தாய சீதா.
அந்த மானை தூரத்திராமர் வனந்தனில சென்ற போது தாய சீதம்.
பானே தூரத்திராமர் பணத்தாடில் சென்ற போது தாய சீதா.
அந்த பாவிராமர் உன்னை தாவிய சிறை எடுத்தாள் தாய சீதம்.
பாவியாவி ராவணனு தாவிய சீரை எடுத்தா தாய சீதா.
அம்மா தாவிய சிறை அடித்து அந்திராம கொண்டு சென்றாள் தாய சீதம்.
தாவிய சீரை எடுத்து அந்திரமாய் கொண்டு சென்றா தாய சீதா.
இந்த பரலக சாலை உன்னை பார்த்து மேதான் காணாமலே தாய சீதம்.
பரணக சாலை உள்ளை பார்த்து வேதா காணலே தாய சீதா.
அந்த ஜாடாகி சொல்ல கேட்டு வனந்த நீல ஏகி வந்தோம் தாய சீதம்.
சாடாகி வார்த்தை கேட்டு எகிலமே வளர்த்தாடிலே தாய சீதா.
அம்மா கைதாகி அனுமர் கண்டு அன்னரை ஆடி பாணிந்தார் தாய சீதம்.
கையசி அனுமதிவே கண்டு வேயாடி பாடிதா தாய சீதா.
அம்மா வாலிகை கொண்டல்லவா சுக்ரீவானுக்கே பட்டா தாய சீதம்.
வாலியை கொண்டிடாமல் சுக்ரீவனுக்கு பட்ட சூட தாய சீதா.
பட்டான் நெருடானே கட்டினாமல் நேசமூடல் இலக்கே சென்றோம் தாய சீதம்.
நேசுடாவே அலைய கட்டி பேச மூடலைக்கு சென்றோம் தாய சீதா.
அந்த 10 தாலி ராவுனானே அற்றி வீழ அல்ல செய்தார் தாய சீதா.
பத்து தாளை ராவுடனே அத்து வீர ஆண்டா செய்தா தாய சீதா.
அம்மா ஆண்டிலங்கை தனையளித்து அக்கினியில் மூழ்கி வந்தோம் தாய சீதா.
அட்டிலகி தையணிந்து அக்கினியில் மூழ்கி வந்தோம் தாய சீதா.
அம்மா இன்று வேணா சொல்ல கேட்டு ஏகிய வானத்தில் வந்தோம் தாய சீதா.
இன்று மாட்டா சொல்ல கேட்டு எகிய வானத்தில் வந்தோம் தாய சீதா.
தென்னிலங்கப்பட்ட ராவணன் தாங்களை சிறைமேட்டு சென்று 8 மாத காலமாக அசோகவனத்தில் வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த இலங்கையை அழித்து ராவணனை கொன்று அக்கினியில் மூழ்கி வந்து அயோத்தியில் ஆண்டு வந்தோம் அல்லவா? அதே போல இந்த ஆரியமான கானகத்தை தன்னந்தனியாக விட்டு செல்லுகிறேன் என்று தலங்க வேண்டாம். இந்த வனத்தில் இருக்கிற வானவ முனிவரெல்லாம் உனக்கு பக்கத்துணையாக இருப்பார்கள். 5 தலை நாகமும் தாங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு வருவது வந்தால் படுந்துயரப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அயோத்திபுரி வருவதற்கு ஒரு காலகம் பிறக்கும் அம்மா. ஆகையினால் திருக்களில் மதுக்கள் வெய்யோ தெண்டக மனமே கேளி திருக்களில் மதுக்கள் வெய்யும் தெண்டக மனமே கேளி இந்த மறுக்களில் சீதா தன்னை மதினியை விட்டு போறேன் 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 போறேன்.
திருக்கமா அதிக பெய்யும் தெண்டகாவல்மைகளில் மறுக்கவில் செய்த தன்னை நான் மதனியை விட்டு போறேன். ஆ ஆ ஆ.
மதினியை விட்டு போறேன் நான் இதை இருக்கின்றேன் மின்னோ சாட்சி ஈஸ்வரா சாட்சி சாட்சி சாட்சி.
இருக்கின்றோர் விண்ணோர் சாட்சி அந்த ஈஸ்வரா சாட்சி சாட்சி சாட்சி.
வனத வனத சாட்சி இந்த ஜனகர மகளெல்லாம் வள விட்டு போற வனதே வனதே சாட்சி.
வனதவட தேவ சாட்சி ஜனகரான மகளெல்லாம் வனவிட்டு போர் வனதேவட தேவ சாட்சி.
வனதே வனதே சாட்சி இந்த ஜனகர மகளெல்லாம் வள விட்டு போறேன் வனதே வனதே சாட்சி.
அம்மா வனதவட தேவ சாட்சி ஜனகரான பகலெல்லாம் வனவிட்டு போர் மனதே மனதேவ சாட்சி.
இந்த காத்துடல் வெயில் ஜெயிக்காது, இந்த காத்துடல் வெயில் ஜெயிக்காது, இந்த கானக தண்ணியில இருப்பல மாது வனதே வனதே வசாட்சி.
அம்மா காத்துடவே சொல்ல காது, காத்துடவே சொல்ல காது, கானக தண்ணில இருப்பாளே பாதி மனதே மனதேவ சாட்சி.
இவர் பேச்சுக்கு துணை யாரும் இல்லை, இவர் பேச்சுக்கு துணை யாரும் இல்லை, இந்த பெண்பாவ பரிதாப பார்ப்பவர் இல்லை வனதே வனதே வசாட்சி.
அம்மா பேச்சுக்கு துணை யாரும் இல்லை, இவ பெண்பாவ பரித பார்ப்படை இல்லை மனதே மனதேவ சாட்சி.
இவர் பேச்சுக்கு துணை யாரும் இல்லை, இவர் பேச்சுக்கு துணை யாரும் இல்லை, இந்த பெண்பாவ பரிதாப பார்ப்பவர் இல்லை வனதே வனதே வசாட்சி.
அம்மா பேச்சுக்கு துணை யாரும் இல்லை, இவ பெண்பாவ பரித பார்ப்படை இல்லை மனதே மனதேவ சாட்சி.
இங்க ஆனாலும் ராமர் தேவி, எங்க ஆனாலும் எங்க ராமர் தேவி, இப்ப அடியெல்லாம் வள விட்டு போறேன பாவி வனதே வனதே வசாட்சி.
ஆனாலும் ரேகரமா தேவி, ஆனாலும் ரேகரமா தேவி, அடியானா வடவிட்டு போறேட பாவி மனதே மனதேவ சாட்சி.
அங்கே ஆனாலும் எங்க ரமதேவி, ஐயோ ஆனாலும் எங்க ரமதேவி, இப்ப அடியெல்லாம் வள விட்டு போறேன பாவி வனதே வனதே வசாட்சி.
அம்மா வந்த மனதேவ சாட்சி. ஜனகர மகள வடவிட்டு போர் மனத மனதேவ சாட்சி.
வனதே வனதே சாட்சி. இந்த ஜனகர மகள வள விட்டு போறேன் வனதே வனதே சாட்சி. இந்த வனத்திற்கின்ற 33 கோடி தேவர்கள் அந்த முனிபெருமா ஈதல் நாகமும் தாங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும் தாயே, சீக்கிரமாக அந்த கதிரவன் உதிர்க்க முன்னே என்னுடைய அண்ணன் ரகுராமச்சந்திரமூர்த்தி உயிரை காப்பாற்ற வேண்டும் தாயே. சென்று வருகின்றேன் அம்மா, சென்று வருகின்றேன்.
இறைவா, யாருமே இல்லாத பாவியாக மிருகங்கள் வாழக்கூடிய வனத்தில் தன்னந்தனிமையாக விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். எங்கு பார்த்தாலும் இருண்ட வனமாகவே என் கண்களுக்கு காட்சி அளிக்கிறது. மிருகங்கள் சத்தமாகவே என் செவியில் வீழ்கிறது. இந்த பாவி இந்த வனத்தில் எப்படி வாழ்ந்து வருவேன் இறைவா, வாழ்ந்து வருவேன். லட்சுமணர் காட்டில் விட்டு நல்கு வார்த்தை தாண்டி அச்சன சுமந்தரோடு அரண்மனை கேட்கும் போது பச்சைகள் மிருகம் கூவ பயந்துதான் ஜானகி மாது ஆழ விருச்சக மரத்தடியில் வீழ்ந்து நான் அழுதுதான் புலம்புவேனே. தெய்வமே,
தெய்வமே ஆ ஆ ஆ ஆ ஆ.
பூமிதனில் பெண் பிறந்து வளர்ந்தேனே பிரம்மதேவம்.
பூமிதனில் பெண்.